எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக், வெற்றி யாருக்கெல்லாம் கிடைக்கும்? வாழ்க்கையில் வெற்றி அடையிறத எல்லாரும் விரும்புவோம் இல்லையா? இன்ஸ்டன்ட், உடனே கை மேலே வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதுக்காக காத்திருக்கணும். நம்ம பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, காலமும் நேரமும் தான் அதுக்கு பதில சொல்லும். நமக்கான காலம் வரும் வரைக்கும் காத்திருக்கணும், வெற்றி கிடைக்கும். அதுதான் வெற்றி யாருக்கு கிடைக்கும்? காத்திருப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பெண் படித்த பட்டதாரி, படித்து முடிச்சுட்டு நம்ம படித்த படிப்பை வீணாக்காம போய் ஒரு வேலை செய்யலாமே அப்படின்னு நினைக்கிறா. அதுக்கு தகுந்த மாதிரி இன்டர்வியூ போகிறா. ஒரு நாள் 6 கம்பெனி ஏறி இறங்கியும் அவளுக்கு வேலை கிடைக்கல. வீட்டுக்கு வந்து வீட்டில் இருந்தவங்களும் சுற்றி இருந்தவங்களும், உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, பேசாமல் வீட்டில் இரு அப்படின்னு சொன்னாங்க. படிச்சியா, கொஞ்சம் அறிவை வளர்த்துக்கிட்டியா, கொஞ்சம் பேசாமல் வீட்டில் இருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பெண் சரின்னு கேட்டுட்டு இருக்கல. தினம் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தா, காத்திருந்தா தனக்கான நேரம் வரும் வரை. தினம் அப்ளிகேஷன் போடுவா, வெயிட் பண்ணி பார்ப்பா. ஒரு 3 மாதம் கிடச்சி ஒரு கம்பெனியில் ஒரு கிளர்க் போஸ்ட் அவளுக்கு கிடச்சி. அவளோட உழைப்பினாலும் நம்பிக்கையினாலும் ஒரு 3 வருஷம் கழிச்சு அவளுக்கு அந்த கம்பெனிலே மேனேஜர் போஸ்ட்டும் கிடச்சிது. தன்னோட வேலையை திறமையாக செஞ்சு கற்றுக்க வேண்டியதை கற்றுக்கிட்டு உண்மையாக உழைச்ச போது அவளுடைய காத்திருப்பு, அவளுடைய வெற்றிக்காக அவ காத்திருந்த காத்திருப்பு அவளுக்கு கைகூடி வந்தது. இன்றைக்கு அந்த பெண் தனியாக ஒரு சொந்தமாக ஒரு கம்பெனி வச்சு வாழ்ந்துட்டுருக்கா. இது ஒரு உண்மை கதை தான். நான் யாருன்னு சொல்ல விரும்பலை, ஆனால் இது ஒரு உண்மை கதை தான்.
அதனால் வெற்றி யாருக்கு கிடைக்கும்னா, யார் அதுக்காக காத்திருக்கிறாங்களோ அவங்க கிட்ட வந்து வெற்றி சேர்ந்துக்கும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தினமும் இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி கேட்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. ரொம்ப குயிக்காகவே சொல்லிடுறேன். முட்டைக்கோஸ் உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் கட் பண்ணும்போது இப்படி குறுக்கால கட் பண்ணி இது பண்ணிடாதீங்க. எதில் எதெல்லாம் பிரித்து கட் பண்ணிங்கன்னா முட்டைக்கோஸ் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்புறம் உள்ளார தானே இருக்குதுன்னு அசால்ட்டாக கழுவிடாதீங்க. நல்லா ரன்னிங் வாட்டரில் கழுவுனீங்கன்னா இதில் இருக்க பூச்சி மருந்துகள்லாம் போயிடும். ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர், இந்த முட்டைக்கோஸ் இதுல எல்லாம் அதிக மருந்து அடிப்பாங்க. ஏன்னா முட்டைகள் உள்ளார வந்து வந்து பூச்சிகள் இட்டுடும். அதுக்காக நல்லா ரன்னிங் வாட்டர்ல கழுவிடுங்க. ஒரு பச்சை மிளகாய் சும்மா ஒரு வாசத்துக்கு, பூண்டு கட் பண்ணது, கொஞ்சம் வெங்காயம், காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. ஒர்க்கிங் விமனாக இருந்தாலும் சரி, பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, பருப்பை வேக வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. தேவையானப்போ எடுத்து செஞ்சிடலாம். பாருங்க, நான் குக்கரோட உங்களுக்கு காமிக்கிறேன். தக்காளி போட்டு வேக வச்சிருக்கேன். கடலை பருப்பு ஒரு சின்ன கப், ஒரு 75 கிராம் இருக்கும். அது கூடவே தக்காளியும் வேக போட்டுட்டேன். இதுக்குள்ளார ஒரு கிண்ணம் கிடக்குது பார்த்தீங்களா? இது தண்ணி வெளியில வராம இருக்கிறதுக்காக நான் உள்ளார போட்டது. ரியாலி இது நல்லா ஒர்க் ஆகுதுங்க. வெளியிலேயே தண்ணி தெறிக்கவே இல்லை. பாருங்க, இத்தனை தண்ணி இருக்குல்ல, ஆனா தண்ணி என்னோட ஸ்டவ் மேல தெறிக்கவே இல்லை. இந்த தண்ணி தக்காளி போட்டு வேக வச்சிருக்க இந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரசம் வச்சுக்கலாம். புளி பேஸ்ட் ரெடியாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா, தயார் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம். நான் வெங்காயம் பூண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க, அது ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ நம்ம டிஷ்ஷு செஞ்ச ஆரம்பிச்சிடலாமா? இத்தனை பண்ணி மண்டை மேல இருந்த கொண்டையை மறந்துட்டிய மாதிரி இதுக்கு முக்கியமா தேவை இந்த தேங்காய் விழுது தான். தேங்காயும் சோம்பும் கலந்து அரைச்சி வச்ச விழுது. இதை சொல்ல மறந்துட்டேன், சாரி.
இந்த தக்காளியை மசிச்சு விட்டுட்டு இந்த பருப்பு தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதுல உப்பு போட்டு வேக வைக்கல, அதனால ரசம் வைக்கும்போது மறந்துடாம உப்பு போட்டுக்கோங்க. இப்ப பருப்பு தண்ணி ரெடியா இருக்கா? புளி பேஸ்ட் வச்சிருக்கீங்களா? ரசப்பொடி வச்சிருக்கீங்களா? 5 நிமிஷத்துல ரசம் ரெடி. வாங்க இப்ப நம்ம முட்டைக்கோஸ் கூட்டம் பாத்திரலாம். குக்கர்ல செஞ்சீங்கன்னா குயிக்கா வேலை முடிஞ்சிரும். முட்டைக்கோஸ் போட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுட்ட வெந்த வெங்காயம், பூண்டு விழுத போட்டுக்கோங்க. சாரி, விழுது இல்லை, கட் பண்ணி வச்சதை போட்டுக்கோங்க. தேவையான மிளகாத்தூள் எடுத்திருந்தீங்கல்ல. இன்னொரு டிப்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம பொழுதுனிக்கும் குக்கர்ல எப்படி எப்படி தட்டுவோம்ல, அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், தவிர்க்க முடியாது. ஆனா அப்படி தட்டாதீங்க. தட்டும் போதுதான் நம்ம குக்கர்ல இந்த மாதிரி பள்ளங்கள் விழுந்து சரியா ப்ரெஷர் ஃபார்ம் ஆகும். அந்தந்த கேப் ஆகுறதுனால ப்ரெஷர், அதாவது உள்ளார இருக்கெல்லாம் பொங்கி ஊத்திடுது. அதை சொல்ல வரத்துக்கு தான் இத்தனை தடுமாற்றம். இதையும் ஊற்றிட்டீங்களா? அப்புறம் தேவையான அளவு உப்பு. இப்பயும் உப்பை கம்மியா போட்டுக்கோங்க. நான் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப இந்த மாதிரி எண்ணெயில பொரிக்கிற ஐட்டங்களுக்கு மட்டும்தான் நான் தூள் உப்பு போடுவேன். இப்போ குக்கர் மூடி வச்சு சவுண்டு வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ப்ரெஷர் வரப்போகுது, வந்துருச்சு. உங்க முட்டைக்கோஸ் எலசா இருந்தா ஒரு சவுண்டு போதும், முத்தலா இருந்தா 2 சவுண்டு விட்டுக்கோங்க. இப்ப இதுல ப்ரெஷர் போனதுக்கு அப்புறம் இதுக்கு ஒரு தாளிதம் நம்ம கொடுத்துடலாம். இப்ப நம்மளுடைய கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதுக்கு ஒரு தாளிதம் கொடுத்துடலாமா? எடுத்துக்கலாம், தனியா வச்சிடலாம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லணும்னு நினைச்சேன். குக்கர்ல ப்ரெஷர் போகலைன்னா நிறைய பேர் வந்து இந்த விசிலை எடுத்து விடுவாங்க. அந்த வேலை செய்யாதீங்க. ஒரு நல்ல டவலை, ஈர டவல், கை துடைக்கெல்லாம் வச்சிருப்போம்ல டர்க்கி டவல், அதை எடுத்து ஈரம் பண்ணி அது மேலே போட்டு விட்டீங்கன்னா ஒரு ஃபியூ மினிட்ஸ்ல அந்த ப்ரெஷர் போயிடும். இது இன்னைக்கு ஒரு டிப்ஸ். பாருங்க, கூட்டு அருமையா வெந்திருக்குது. இதுக்கு ஒரு தாளிதம் கொடுத்துடலாமா? ரெடி. ஸ்டவ் ஆன் பண்றோம், கரண்டியை வைக்கிறோம், தாளிதம் கொடுக்குறோம். இதுக்கு தாளிதம் கொடுக்கறதுக்கு பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், அவ்வளவுதான்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. இதுக்குரிய தாளிதம் எப்பயும் ஒரு பட்டை 2 கிராம்புங்கிற ரேஷியோவில் வச்சுக்கோங்க. கிராம்பு அதிகம் போட்டிங்கன்னா நாக்கு மரமரன்னு ஆகும். என்னடா ஸ்பீட் ஸ்பீடாக சொல்கிறேன்னு நினச்சிக்கிறீங்களா? குயிக் ரெசிபி ஸ்பீட் ஸ்பீடாக தான் நீ சொல்லணும். அப்புறம் இந்த கழுவி காய வச்சிருந்த கருவேப்பிலை பாதி பச்சையாக போடுங்க, பாதி இந்த தாளிப்பில் போடுங்க. எப்பயும் இறக்கி வச்சதுக்கு அப்புறம் ஃபைனலாக கருவேப்பிலை போடுங்க. அப்போதான் அதோட வாசம் நம்ம ஃபுட்டில் இருக்கும். கொஞ்சம் தாளிதத்துக்கு போட்டுட்டு மிச்சத்தை அதுக்கு போட்டுடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்ல சுவையை கூட்டும், செரிமானத்துக்கு உதவும். அவ்வளவுதான். ஐயோ தெரிக்குதே. அடுப்பு ஆஃப் பண்றோம், போடுறோம். அவ்வளவுதான், நம்ம கூட்டு ரெடி. பச்சை கருவேப்பிலை கொஞ்சம், அவ்வளவுதான், ஃபினிஷ்ட். சுவையான நம்முடைய முட்டைக்கோஸ் கூட்டு தயார். நான் சொன்னேன்ல, முட்டைக்கோஸை இப்படி இலை இலையா பிச்சு இது பண்ணுங்க, இப்படி குறுக்கால கட் பண்ணிடாதீங்கன்னு. நான் பாருங்க வாங்கி 20 டேஸ் ஆச்சு. எதில் எதெல்லாம் பிரித்து யூஸ் பண்ணுறதுனால அப்படியே கெட்டியமாக எப்படி நல்லா இருக்குது பாருங்க. இதையும் ட்ரை பண்ணுங்க. அடுத்தது இன்னொரு டிப்ஸ், நம்ம இப்படி தாளிக்கிறோமே, அடுத்தது ரசம் வைக்கிறோம்ல, அதையும் இதுலவே தாளிச்சிட்டோம்னா நம்மளுக்கு கேஸும் மிச்சம், வேலையும் சுலபம். ஒவ்வொரு தடையா திருப்பி அடுப்பை பற்ற வச்சு இது ஒரு தர தாளிதம், அது ஒரு தர தாளிதம், அப்படி கொடுக்க வேண்டாம் இல்லையா? இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ப்ளீஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.